என் கூட வந்து காருக்குள்ளே இருந்த ஆண் நண்பரை வெட்டியிருக்கானுங்க. அவர் மயங்கி நிலையில கிடக்குறாரு. இந்த பெண்ணை அதுலேருந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் எடுத்துகிட்டு போய் கிட்டத்தட்ட இரவு பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண ரேப்பு மூணு மணிக்கு மூணு நாலு மணிக்கு கம்ப்ளீட் பண்ணுறானுங்க. ஃபைவ் ஹவர்ஸ் அந்த பொண்ணு வந்து மூணு பேரால் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறது. எத்தனை முறை செய்யப்பட்டிருக்குங்கிறதெல்லாம் யாரும் கோயம்புத்தூருக்கும் பூர்வீகமானவங்க இல்லை, எல்லாம் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த குணா என்கின்ற தவசி, த சதீஷ் என்கின்ற கருப்பசாமி, கார்த்திக் என்கின்ற காளீஸ்வரன், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கிரைம் ரேட்டிங்ஸ் உள்ளவங்க. இது நடக்கவே இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட்னா நான் அப்பட்டமாக பொய்யெல்லாம் சொல்லலை. நிறைய இடங்கள்ல நிறைய இடத்துல நடந்துக்கிட்டு தான் சார் இருக்குது. ஒரு ஜெர்மானிய பெண் ஒருத்தவங்க வந்து புகார் கொடுத்தாங்க, நிறைய பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஈஸியாக இல்லை. அது மட்டும் தான் ஒரு ஒரு பொறுப்பு தான் ரேப் கொடுத்தாங்க. நடந்துக்கிட்டு தான் சார் இருக்குது, எல்லாமே வெளியில் வர்றதில்லை. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவே ஏன் வெளியே வந்துச்சு? அதுக்கு முன்னாடி யானை செய்ய ரொம்ப உத்தம புத்திரனா எதுவுமே செய்யாமல் இருந்தானான்னு அந்த பொண்ணு சுயநினைவே இல்லாத அளவுக்கு பண்ணிட்டு போயிருக்கானுங்க சார் அரக்கர்கள். எனக்கு தெரிஞ்சு செத்துச்சின்னு போட்டு போயிருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். இதுகிட்ட உயிர் இல்லைன்னு சொல்லிட்டு தான் ஓடி இருக்கோம். நாலு மணிக்கு தானே போகிறானுங்க சார். நாலு மாத குழந்தையே பெண்ணாக பார்க்குறான் சார். அப்போ நம்ம பொம்பளை பிள்ளை எவ்வளோ ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் சார். உடனே பெண்ணிய போராளிகள் கிளம்பிடுவாங்க, மல்லு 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 மல்லு. ஆண்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்து வளங்க, வளரலையே, பொறுக்கியாக வளர்ந்துருக்கான, அதுக்கு என்ன பண்ணுறது? பாதிப்பு பெண்ணுக்குள்ளே ஏற்படுது.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாட்டில் மீண்டும் ஒரு பாலியல் பலாத்கார சம்பவம் நடந்திருக்கு. வந்து கிட்டத்தட்ட அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த மாதிரியே தான் வந்து கோவையில் தனியாக இருந்த ஒரு ஆணும் பெண்ணையும் வந்து ஆணை தாக்கிட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் வந்து ராத்திரி இது பண்ணியிருக்காங்க. வந்து இப்போ அதிகாலையில் தான் அந்த பொண்ணு கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க ஒரு மயங்கின நிலைமையில வந்து. எப்படி பார்க்குறீங்க, என்ன நடந்தது?
Anna University is not a brutal rape. அங்கே பாலியல் சீண்டல் தான். ரெண்டாவது அங்கே பெரிய உயிர் அச்சுறுத்தலோ ஒரு கொலை அளவுக்குலாம் போயிடலங்க, அந்த அளவுக்குலாம் நடந்துடலை. என் கூட வந்து காருக்குள்ளே இருந்த ஆண் நண்பரை வெட்டியிருக்கானுங்க. அவர் மயங்கி நிலையில கிடக்குறாரு. இந்த பெண்ணை அதுலேருந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் எடுத்துகிட்டு போய் கிட்டத்தட்ட இரவு பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண ரேப்பு மூணு மணிக்கு மூணு நாலு மணிக்கு கம்ப்ளீட் பண்ணுறானுங்க. கிட்டத்தட்ட லெவன், இதில் ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் அந்த பொண்ணு வந்து மூணு பேரால் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறது. எத்தனை முறை செய்யப்பட்டிருக்குங்கிறதெல்லாம் இனி உடல் உடல் ஆய்வில் வந்து தெரிஞ்சிடும். ம மெடிக்கல் ஃபோரன்சிஸில் தெரியும். தடவியல் வந்திருக்கிறாங்க, அவங்க ஒரு பக்கம் விசாரணை நடந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு மனிதத்தன்மை அற்றது. இது எதில் சேர்க்குறதுனே தெரியல. நம்ம இருக்கிறது தமிழ்நாட்டிலையா இல்லை வேறு எங்கேயாவது வடநாட்டில் இருக்கோமாங்கிற மாதிரி அளவான ஒரு செயல். ஏர்போர்ட் பீளமேடுக்கு பேக் சைடு அந்த இடத்துக்கு நான் இதுக்கு முன்னாடி போயிருக்கேன். இந்த ஒரு மா மாநாட்டுக்கு ஒன்று போயிருந்தேன். அப்போ அந்த இடத்த போய் பார்த்தோம். அது வந்து அத்ரான காடு. ப ப ஆண்களே அந்த இடத்துல பகலில் செல்றதுக்கு அச்சுறுத்தலான ஒரு இடம் தான். இல்லை லேண்ட் அசோசியேஷனில் இது எடுத்தாங்க. பெரிய கிரவுண்டு. பகலில் பசங்க கிரிக்கெட் விளாட்றானுங்க நிறைய பேர். நாங்கள் வாலிபால் விளாட போயிருந்தோம். ஸோ அந்த இடம் அந்த இடம் எனக்கு எக்ஸாக்ட் லொக்கேஷன் தெரியும். பட் அந்த நைட்டில் அந்த இடத்துல பதினோரு மணிக்கு என்ன விதமான பாதுகாப்பு இருக்குங்கிறதுலாம் எனக்கு சொல்ல தெரியல. இரவில் அதை பற்றி நியூஸே வெளியிட்டாங்க. இரவில் வந்து மது அருந்துறவங்க சமூக விரோதிகள் தான் சுற்றுவாங்க. போலீஸ் பேட்ரோலில் ரவுண்டர் அடிக்கிற வழக்கம் உண்டு. பட் அன்னைக்கு அன்ஃபார்ச்சுனேட்டு போலீஸ் பேட்ரோல் இல்லாமல் இருந்திருக்காங்க. போலீஸ் பேட்ரோல் வந்தாலுமே ஒரு புதாருக்குள்ளே நீங்கள் அம் வாயை மூடி அமுக்கியிருந்தீங்கன்னா பெட்ரோல் ஒரு இடத்த கிராஸ் பண்ணுறதுக்கு ஒரு பத்து செகண்டில் கிராஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ரியாக்ட் பண்ணீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பெட்ரோல் வர்றது அங்கேயே தெரியும், பளிச்சு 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 லைட் அடிக்கிறது தெரியும். பெட்ரோல் வந்திருந்தாலுமே தப்பு மாட்டிக்குவோங்கிற பொருள் அல்ல அதில். நம்ம
சட்டம் பெட்ரோல் சட்டத்தோட கூட வரும், அது சத்தம் போட்டுக்கிட்டே வர வரும். அது
ஆ சார் மேக்ஸிமம் பெட்ரோல் வந்து சவுண்டோட வரும், வெளிச்சம் பயங்கரமாக அடிக்கும். ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் சைலண்ட்டாக இருந்தாலே பெட்ரோல் கிராஸ் ஆகிடும். பெட்ரோல் சந்தேகம் சஸ்பெக்ட் இருந்தால் லைட் அடிச்சு பார்ப்பாங்க, இல்லைன்னா அதுவும் இல்லை போயிடுவாங்க. பட் இவங்க காரே வெட்டியிருக்கானுங்க. இந்த காரே வெட்டி பார்த்தீங்கன்னா இவங்க யாரும் கோயம்புத்தூருக்கும் பூர்வீகமானவங்க இல்லை, எல்லாம் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த குணா என்கின்ற தவசி, த சதீஷ் என்கின்ற கருப்பசாமி, கார்த்திக் என்கின்ற காளீஸ்வரன், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கிரைம் ரேட்டிங்ஸ் உள்ளவங்க. கொலை வழக்கு இருக்குது இவங்க பின்னாடி ஒரு பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்குது. இவங்க ஒரு கேங் இவனுங்க. ஆக்சுவலாக அந்த டூ வீலர் ரொம்ப முக்கியமானது. அந்த நம்பர் பிளேட்டை வச்சு தான் ட்ராக் பண்ணியிருக்காங்க. ட்ராக் பண்ணி துடியலூருக்கு பக்கத்தில் வெள்ளிக்கிணறு அப்படிங்கிற இடத்துல பதுங்கி இருந்திருக்காங்க. காவல்துறை கைது பண்ணி அழைச்சிட்டு வரக்குள்ள காவல்துறையை வெட்டிட்டு சந்திரசேகர் அப்படிங்கிற ஒரு தலைமை காவலரை வெட்டிட்டு தப்பிக்க முயலும் போது மூவரையும் இரண்டு பேரை இரண்டு வாட்டி இரண்டு கால்லையும் ஒருவர் ஒரு கால்லையும் சுட்டுப்பட்டு பிடிச்சிருக்கிறாங்க போலீஸ்காரர்கள். இப்போ அவனை ரெண்டு பேரும் அந்த மூணு பேரும் ஜிஹெச்சில் சேர்த்துருக்காங்க. இந்த கல்லூரி மாணவி முதுகலை முதலாம் ஆண்டு படிக்கும் மாணவி அங்கே உள்ள தனியார் மருத்துவமனையில் மருத்துவம் நடைபெற்றிருக்கு. அந்த கூட இருந்த ஆண் நண்பர் மெக்கானிக் ப்ளஸ் கார் வாங்கி விற்கிறவர் தான், செகண்ட் ஹேண்டு கார் வாங்கி விற்கிறவர், அவரும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த மாணவி இனிமேல் வந்து வாய் திறந்து அது சொல்லும் ஸ்டேட்மெண்ட்டு தான் இனிமேல் ரெக்கார்ட் பண்ண முடியும். அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இவனுங்க இப்போ ரிமாண்ட் பண்ணுவாங்க இவனுங்களை, ஏன்னா அரெஸ்ட் பண்ணிட்டாங்கல்ல, ரிமாண்டு காமிச்சு வேணால் மருத்துவமனையில் வைப்பாங்களே ஒழிய இன்னும் வச்சிருக்க முடியாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட்டை ஒப்படைச்சிருவாங்க அவங்க. ஐயா நாளைக்கு வந்து கமிஷனர் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாணவியெல்லாம் என்ன விசாரிக்கணும், இப்போ மாணவி இருக்கிற மனநிலையில் போய் ரொம்ப டீப்பாக விசாரிக்க முடியாது. கூட இருந்த ஆண் நண்பர் நண்பர் விசாரிக்கணும், என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு விசாரித்த பிறகு தான் அவங்களுக்கு வந்து அவர் கமிஷனர் ப்ரெஸ் மீட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு.
இப்படி இதை பற்றி சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி சில சம்பவங்கள் வெளியே வருது, ஒன்று ரெண்டு தான் வெளியே வருது தவிர இந்த மாதிரி நிறைய நடக்க தான் செய்யுது. இந்த மாதிரி ஆண்கள் பெண்கள் குறிப்பாக காதலர்கள் நண்பர்கள் தனியாக ஒரு இடத்துல சென்னையில் வந்து ஈஸ்ட் கோஸ்ட் ரோடுனாலும் சரி வந்து இல்லைன்னா கன்னியாகுமரி மாதிரி இடங்கள்ல இது மாதிரி தமிழ்நாடு முழுக்கவே இப்போ கோயம்புத்தூர்ல நடந்திருக்கு வந்து எல்லா இடங்களுமே ஒரு பாதுகாப்பு இல்லை. இது எப்படி பார்க்குறீங்க?
சார் இது எல்லா டூரிஸ்ட் பிளேஸ்லேயும் இந்த நியூசன்ஸ் இருக்குது சார். திருச்சியில் முக்கொம்பு பகுதிகள் நடக்காததா? நீங்கள் சொல்கிற கன்னியாகுமரியில் ஒரு குறிப்பிட்ட மலை குன்று குன்று மாதிரி இருக்கும், அங்கே நடக்குது. ஈஸ்ட் கோஸ்ட் ரோட்டில் சில சுற்றுலாத்தலங்கள் இருக்குது. பியூர் சுற்றுலாத்தலங்கள்ல இதுமாதிரி நடந்துடாது, ஏன்னா அங்கே போலீஸ் எஸ்கார்டு உண்டு. நம்மளா ஒரு சுற்றுலாத்தலத்தை தேடுறோம்ல, இன்ப சுற்றுலாத்தலம் தேடுறோம்ல, அங்கே அந்த பிரச்சனைகள் உண்டு. நீங்கள் ஒரு ஆண் நண்பரோட நீங்கள் நெருக்கமாக இருக்கக்குள்ள அங்கே வர்ற ஆண்கள் லோக்கல் பீப்புள்ஸ் உங்களை அட்டாக் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களால் என்ன பண்ணிட முடியும்? என்ன தெம்பு இருக்குது நம்மளால் எதுக்கு சண்டை போடுறதுக்கு?
ஒன்றுமே இல்லை, நத்திங். ஒரு ஒரு பெண்ணும் ஒரு ஆண் இருக்காங்கன்னா ஒரு நாலு ஆண் வந்தால் என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. இது நடக்கவே இல்லை. இதுதான் ஃபஸ்ட்டு இன்சிடென்ட்னா நான் அப்பட்டமாக பொய்யெல்லாம் சொல்லலை. நிறைய இடங்கள்ல நிறைய இடத்துல நடந்துக்கிட்டு தான் சார் இருக்குது. ஒரு ஜெர்மானிய பெண் ஒருத்தவங்க வந்து புகார் கொடுத்தாங்க, நிறைய பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஈஸியாக இல்லை. அது மட்டும் தான் ஒரு ஒரு பொறுப்பு தான் ரேப் கொடுத்தாங்க. அதுமாதிரி நடக்காமே போயிட்டான்னு கேட்குறேன். நடந்துக்கிட்டு தான் சார் இருக்குது, எல்லாமே வெளியில் வர்றதில்லை. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவே ஏன் வெளியே வந்துச்சு? அதுக்கு முன்னாடி யானை செய்ய ரொம்ப உத்தம புத்திரனா எதுவுமே செய்யாமல் இருந்தானா? இவன் என்ன கடைசியாக வச்ச டிமாண்ட், நான் எப்போயெல்லாம் கூப்பிட்றேனோ அப்போயெல்லாம் நீ வரணும்னு செல்ஃபோனில் வீடியோ எடுத்ததோட விளைவு தான் அது மேட்ரே வெளியே வந்துச்சு. ஆக இவன் நம்மளை நிம்மதியாக இங்கே படிக்க விட மாட்டான், இதே வேலையை இறங்கிட போகிறான்னு. இல்லைன்னா அது வெளியில் வந்திருக்காது இந்த விஷயம். பொள்ளாச்சி செக்ஸுவல் ஸ்கேண்டல் ஒரே நாளில் வெளியே வந்துச்சா? அது எவ்வளோ நடந்திருக்கு சார். அது கடைசியாக ஒரு அடித்தடி பிரச்சனையில் போய் வெளியே வந்த மேட்ரு சார் இது. ஒரு அண்ணங்காரன் போய் அடிக்கிறான், என் தங்கச்சியே இப்படி பண்ணிட்டீங்களாடா அப்படின்னு சொல்லி. ரோட்டில் பப்ளிக்காக சண்டை போட்டோம்னா பப்ளிக் போலீஸில் ஒப்படைக்க போலீஸ் அப்படியே சுற்றி பல முறை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. பொள்ளாச்சி விஷயத்தில் நடவடிக்கை எடுக்கலை எங்கள் போலீஸ். அன்னைக்கு நடவடிக்கை எடுத்திருந்தா இவ்வளோ பெரிய விஷயம் வந்திருக்காதுல்ல. கன்னியாகுமரி காசி மாட்டான், ஒரு ரேப்லேயே மாட்டிட்டான் அவன், ஒரு இதுலேயே அசால்ட்லேயே மாட்டான் இல்லையே. கடைசியாக டென்டிஸ்ட் ஒருத்தவங்களை ரொம்ப டைட் பண்ணிட்டான், மெட்ராஸ் பல் டாக்டர். ஓவராக டைட் பண்ணி பணம் பிடுங்க உள்ளதான் அவங்க வழி இல்லாமல் காவல்துறை நாடுனாங்களே வழியே மற்றபடி எல்லா இடம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை ஒத்துக்கணும் தான் நெசமும் கூட.
ஆனால் இந்த மாதிரி இவங்க ஏன் தனியாக போகிறாங்க வந்து, அதுவும் ராத்திரி நேரங்களில் வந்து ஏன் தனியாக போகிறாங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. இதுக்கு பதில் சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, அப்படி சொல்லக்கூடாது, தனியாக போகிறதுக்கான சுதந்திரம் நம்மளுக்கு இருக்கணும், பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறையோட அரசாங்கத்தோட பொறுப்புன்னு சொல்கிறாங்க.
இங்கே ஒரு ஒரு ஆளுக்கும் போலீஸ் எல்லாம் பண்ண முடியாது சார். டி நகரில் போய் நகை வாங்குறீங்க, நூறு பவுன் நகை வாங்குறீங்க, நூறு பவுன் நகைக்கு உங்களுக்கு வீட்டுக்கு ஒரு போலீஸ் எஸ்கார்டு அனுப்பணும்னு எதிர்பார்க்குறீங்களான்னு கேட்டேன். நீங்கள் பத்திரமா அது டாக்ஸியோ உங்கள் சொந்தக்காரவங்க நாலஞ்சு பேரோட போய் சொந்தக்காரனுக்கு தெரியாமல் நீங்கள் நகை வாங்குறீங்க, கண்ணு வச்சிட போகிறோம் சொந்தக்காரன்னு வெளியே தெரியாமல் வாங்குறீங்க. அப்போ உங்களை வழியில் ராபரி பண்ணிடுறாங்கன்னா அது யாரை குறை சொல்கிறதுன்னு கேட்குறேன். நீங்கள் பதினோரு மணிக்கு ஒரு ஆண் நண்பரோட அந்த இருட்டு வேணா பகுதியில் இந்த நாய்ங்களை விடுங்க சார், பாம்பு தீண்டிடுது என்ன சார் பண்ணுவீங்க? இருட்டில் வந்து இந்த கட்டுவிரியம் பாம்பெல்லாம் இருட்டில் தான் நடமாடும். பாம்பு தீண்டிடுது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறேன். அங்கே இருந்து ஹாஸ்பிட்டல் போகிறதுலேயே செத்து போயிடணும். என்ன ரீசன் சொல்லுவீங்க? இருட்டில் எவ்வளோ ஆபத்துகள் இருக்குது சார். கண்ணாடி துண்டுகள் உடஞ்சி கிடக்கும், காலில் வெட்டிடும். கண்ணாடியை வெட்டி உங்களை உள்ளே இருந்து பொண்ணு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு அவன் தயாராகிட்டான்னா உங்களை சடனாக அந்த வண்டியை கிக் பண்ணி கிளம்ப முடியல உங்களால். கீயை போட்டு இக்னிஷன் ஆன் பண்ணி செல்ஃபு போட்டு கிளம்பணும்ல, முடியலை. அந்த அத்தராட நடத்து பதினோரு மணிக்கு போனது சரியாக தவறா? கடலில் போய் மெரினாவில் கால் வைக்கிறீங்க, கோஸ்ட் கார்டு இருக்காங்க, நேவல் இருக்காங்க. நான் கடலில் போவேன், தண்ணி இழுத்துட்டு போயிட்டா என்னை நேவி காப்பாற்றலை, கவர்மெண்ட்டு காப்பாற்றலன்னு கத்துவீங்களான்னு கேட்டேன். நமக்கு அங்கே வேலை என்ன, அதெல்லாம் எழுதி போட்டிருக்காங்கல்ல, இங்கெல்லாம் என்ன இறங்கக்கூடாது. அது மெரினாவில் ஏதோ ஒரு கண்ணாடி வகை பாம்பு இந்த மீன் ஒன்று இருக்குது, அது தீண்டினாலும் செத்து போடும்லாம் போட்டு போட்டிருந்தாங்க இந்த காலங்களில். அப்போ நம்ம ஆபத்தை தேடிக்குவோம், என்ன நாலு பேர் காப்பாற்றணும்னு சொன்னால் எப்படி சரி? முதல்ல நமக்கு அங்கே என்ன வேலை? நம்ம போனது எதுக்கு போயிருக்கோம்? படிக்க போயிருக்கோம். அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸுக்குள்ளே உங்கள் கேம்பஸ் ஹாஸ்டல் வந்து உங்களை யாரும் எடுத்துகிட்டு போகல. நீங்கள் ஒரு மரவான இருட்டான இடத்துக்கு போனீங்க, தப்பாக சரியாது. அங்கேயும் பாம்பு இருக்குது, அண்ணா யூனிவர்சிட்டி ஃபுல்லாகவே பாம்பு இருக்குது. ஐஐடி அவ்வளோ பெரிய கிரவுண்ட் அது.
நடந்த அஃபென்ஸோ அக்கிரமத்தையோ நம்ம நியாயப்படுத்தலை சார். அக்கிரமம் அக்கிரமம் தான். பட் அந்த அக்கிரமத்துக்கு வழி விட்டது யார்? எத்தனை இடங்களில் லவ்வர்ஸ், பொள்ளாச்சியில் பூரா லவ்வர்ஸ் தானே அழைச்சி கொண்டு விட்டான். இந்த பொண்ணு லவ் இட்டேன்னு சொல்லி அழைச்சிட்டு போகுது. அங்கே போனால் அதோட வேட்டை நாய்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கானுங்க, வேட்டையாடுறானுங்க. இப்போ எவ்வளோ பேருக்கு பிரச்சனை பாருங்க. அது உங்கள் அப்பா அம்மா அந்த கன்சன்டு பிள்ளையோட ஊருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இந்த பொண்ணு தானே, நமக்கும் தெரியும் யாருன்னு. பட் அதை நம்மளாக டிக்ளேர் பண்ணக்கூடாதுங்கிறத விட்றோம். செய்தி ஊடகங்கள், சேட்டலைட் மீடியாக்கள் டிக்ளேர் பண்ணல. நம்மளுக்கு தெரிஞ்சாலும் நம்ம சொல்ல வேண்டாம்னு தான் சொல்லாமல் இருக்கும். அந்த பொண்ணு ஊர் பேர் எல்லாமே தெரியும். எல்லாருக்கும் சங்கடம் தானே சார் இது. சாகிற வரைக்கும் உனக்கு மறக்குமா? உங்கள் அப்பா அம்மா நல்ல அப்பா அம்மா இருந்தாங்கன்னா சரி நடந்து போச்சு விடு பாப்பா அப்படின்ட்டுருவாங்க. இது நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்லணும். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நீ கம்ப்ளைண்ட் கொடு, வேறு பெண்களுக்கு இதுமாதிரி நடந்துடாமல் இருக்கட்டும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு முதல்ல நம்ம நன்றி சொல்லணும். அவங்களுக்கு கன்னியாகுமரி சேர்ந்த பெண்ணு தான் நினைக்கிறேன். அதுமாரி இவங்க அப்பா அம்மா அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும். இல்லை போனியே போனியே போனியன்னா அப்புறம் அந்த பொண்ணு மனச்சிதைவு ஏற்பட்டுரும். ஆல்ரெடி மனச்சிதைவு ஏற்பட்டிருக்கும் சார். இது என்ன சார் கொடுமைன்னா, அந்த பொண்ணு சுயநினைவே இல்லாத அளவுக்கு பண்ணிட்டு போயிருக்கானுங்க சார் அரக்கர்கள். எனக்கு தெரிஞ்சு செத்துச்சின்னு போட்டு போயிருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். இதுகிட்ட உயிர் இல்லைன்னு சொல்லிட்டு தான் ஓடி இருக்கணும். நாலு மணிக்கு தானே போகிறானுங்க, எவ்வளோ ஆசுவாசமாக போயிருக்கானுங்க. அதுக்கு பிறகு தான் அதோட ஆண் நண்பர் நினைவு திரும்பி அது என்னன்னு தேடி பிடிச்சி போய் பார்த்து புதாரில் கிடந்திருக்கு. தூக்கி புதாரில் போட்டு போயிருக்கானுங்க சார். ரேப் பண்ணது மட்டும் இல்லை, புதாரில் தூக்கி போட்டு போயிருக்கானுங்க. பொழைச்சிக்கிச்சு நல்ல வகையில். இன்னொன்று உனக்கு கழுத்தாக இருக்காமல் விட்டானுவோம் இந்த பாவிகள். வேறு என்ன சொல்கிறது? நடந்தது நினச்சி வருத்தப்படுறதா இல்லை உயிரோட விட்டுட்டானுங்கன்னு நினச்சி சந்தோஷப்படுறதான்னு எனக்கு தெரியல சார். ஏன்னா ஒரு ஒரு சம்பவங்களும் அப்படி இருக்குது சார். நாலு மாத குழந்தையே பெண்ணாக பார்க்குறான் சார். அப்போ நம்ம பொம்பளை பிள்ளை எவ்வளோ ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் சார். உடனே பெண்ணிய போராளிகள் கிளம்பிடுவாங்க, மல்லு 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 மல்லுன்னு. ஆண்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்து வளங்க, வளரலையே, பொறுக்கியாக வளர்ந்துருக்கான, அதுக்கு என்ன பண்ணுறது? பாதிப்பு பெண்ணுக்குள்ளே ஏற்படுது. இந்த போராளிகள் பேச்சை கேட்டு பெண்கள் நான் தைரியமாக இருப்பேன், தைரியமாக நடப்பேன் அப்படின்னு சொல்ல பாதிப்பாயிடுதுன்னு சொல்ல வரேன். டெல்லி நிர்பயா வழக்கில் நீங்கள் தனியாக வருவாங்க, ஆண் நண்பரோட பேருந்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க. அப்போ தான் இஷ்யூ நடக்குது. இது எல்லா இஷ்யூவும் வாங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தவங்களை வந்து பூந்து ரேப் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது நம்ம ரொம்ப கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். ஒரு ஆண் நண்பரோட பேசணும்னா என்ன செய்யணும்? ஒன்று பட்ட பகலில் பார்க்கில் உட்காந்து பேசுங்க, உங்களை யார் என்ன செய்ய போகிறா? நூலகத்தில் கூட உட்காந்து பேசுங்க, சவுண்ட் இல்லாமல், உங்களை யார் என்ன சொல்ல போகிறா? இல்லை அந்த ஆண் நண்பர் வீட்டுக்கு போய் பேசுங்க, இல்லை பெண் நண்பர் வீட்டுக்கு வந்து பேசுங்க. இதுதானே சரியான இடம், ஆப்டான இடம் இதுதானே சார். உங்கள் வீட்டுக்கு நான் வர்றது, எங்கள் வீட்டுக்கு நீ வர்றது ஆப்டான விஷயம். கண்ணு கொண்டு பார்க்க முடியுதா பார்க்க பகலில்? எல்லாம் பாம்பு மாதிரி பின்னி பிணைஞ்சு கிடக்குறாங்க. மெரினா கடற்கரை கண்ணு கொண்டு பார்க்க முடியல, எல்லாம் பின்னி பிணைஞ்சு கிடக்குறாங்க. மெரினா வந்து அவ்வளோ லைட்டிங் வெளிச்சத்தில் இருக்கிறது தான் சார் அங்கே அந்த ரேப் நடக்காமல் இருக்குது. இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? இருட்டாக இருக்குன்னா என்ன பண்ண முடியும்? நிறைய மக்கள் நடமாட்டம் இருக்குது. எல்லா இடங்களும் சொல்கிறேன் சார். நம்ம ஒரு அத்துமீறல் செய்யக்குள்ள உங்களை அத்துமீறதுக்கு எல்லாரும் தயாராக தான் இருப்பாங்க. நீங்கள் வேணால் கேட்கலாம், எனக்கு மனசுக்கு பிடிச்சவன்னு நான் இருக்கேன். இருக்கிற இடம்னு ஒன்று இருக்குல்ல.
இருக்கிற இடத்துல இருந்து அவங்கள யாரும் எதுவும் சொல்ல போகிறதில்ல. பொது வெளியில் பொது இடத்துல இருக்கக்குள்ள நம்ம ஜாக்கிரதையாக நம்ம இருக்கணும். அப்படி இல்லைன்னா இது போன்ற அநியாயங்கள் நடந்துவிடும்.
இப்போ குற்றவாளிகளை வந்து பிடிச்சிருக்காங்க, சுட்டு பிடிச்சதா சொல்லியிருக்காங்க வந்து இது வழக்கமாக வந்து சொல்கிறது தான் வந்து பாத்ரூமில் வலிக்கு விழுந்து கைகள் உடைஞ்சிட்டுங்கிற மாதிரி இப்போ ஒரு டெவலப்மெண்ட்டாக பார்க்கலாம், இதை சுட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் எல்லா மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா encounter பண்ணியிருக்கணும்.
ஒரு சாமானிய பார்வையிலேருந்து encounter பண்ணியிருக்கணும் தான் நானும் சொல்லுவேன். அவங்க தான் ஃப்ரேம் பண்ணுற வரைக்கும் நம்ம அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா ம மதுரை உயர்நீதிமன்ற நீதியரசர் மாண்புமிகு பிருத்திவிராஜ் சொன்னார், ஐயா என்கவுண்டர்லாம் ஆதரித்து பேசுகிறாங்க. என்கவுண்டர்லாம் ஆதரித்து பேச முடியாது. ஆந்திராவில் அப்படி தான் ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவியை வந்து ரேப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நாலு பேரை encounter பண்ணாங்க. எல்லாரும் சந்தோஷம், ரேப் பண்ணி எரிச்சிட்டானுங்க. ஆனால் அந்த நாலு பேருமே அக்யூஸ் இல்லை சார். ஆஃப்டர் that police விளையாண்ட கேம்னு தெரிஞ்சுது. அக்யூஸ் ஒரிஜினல் அக்யூஸ் யாரோ, இவன் நாலு பேரை பிடிச்சி வச்சு பெட்ரோல் போய் வாங்கிட்டு வர சொல்லி அப்படியே சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பைக் நின்று போச்சு போலீஸ் வண்டினா வாங்கிட்டு வர மாட்டீங்களா கொரோனாவோட, அப்படியே வச்சு ஃபேக் encounter. encounter ஆதரிக்க முடியாது சார். அது அது இந்த பசங்களே பண்ணியிருந்தாலுமே encounter ஆதரிக்க முடியாது, அது ஆபத்து. காவல்துறை கணக்கு திக்கிறதுக்காக encounter பண்ணால் என்ன செய்ய முடியும்? இல்லை கேட்குறேன், encounter ஆதரிக்க முடியாது. விவரம் புரிஞ்சவங்க ஆதரிக்க மாட்டாங்க. எந்த டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்களும் encounter ஆதரிக்க முடியாது. காவல்துறைக்கு நெருக்கடி, நாலு பேரை சுட்டுட்டா கணக்கு முடிஞ்சிடும். இவனுங்க பண்ணானுங்களா, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு முழு விசாரணை மேற்கொள்ளாமல் எப்படி ஜட்ஜ்மெண்ட் இவங்களே கொடுக்க முடியும்? ஆனால் பொது பார்வையிலேருந்து encounter பண்ணால் சந்தோஷம். இப்போ நானும் பொது பார்வைன்னா அதுதான், ரெண்டு அடி மேலே சுட்டுருக்கலாமேங்கிறது தான் பொது பார்வை. பட் அரசு பார்வையாக நீதிமன்ற பார்வையாக அப்படி பார்க்க முடியாது.
ஆனால் என்ன எதனால மக்கள் அதை எதிர்பார்க்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி குற்றவாளிகள் வந்து அப்புறம் போய் தப்பிச்சிடுறாங்க, நீதி விசாரணை நடக்குது, போதுமான சாட்சிகள் இல்லை, இந்த இது என்ன வந்து இரவு நடந்திருக்கு, யாரும் பார்த்தவங்க சாட்சியாக இருக்க முடியாது, அந்த ஆண் நண்பர் மட்டும்தான் வந்து ஒரு ஒரு குழந்தையை பாலியல் பலாத்காரம் பண்ணி உச்சநீதிமன்றத்தில் பற்றி போய் அந்த கேஸில் அப்புறம் அவர் தப்பிச்சிட்டார் வந்து அவர் வந்து ஆயுள் தண்டனையை குறைக்கணும்னு போனவர் வந்து கேஸ்லேருந்தே விடுதலை ஆகியிருக்கார். இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தா மக்கள் வந்து encounter பண்ணுறது பெட்டர் பண்ணிருக்காங்க.
இல்லை, இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி முப்பது வருஷம் தண்டனை கொடுத்துருக்காங்க. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தண்டனை ஆகிருக்கு சார். தஷ்வந்த், நீங்கள் சொல்கிறது Dashwanth, Dashwanth case entire judgement இருக்குது, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டு. அதை பாருங்கள். அவன் செஞ்சானோ இல்லையோ அது எனக்கு தெரியாது. நான் அவனுக்கு எதிராக நிறையா வீடியோகள் நான் பேசியிருக்கேன். ஆனால் ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகு நான் ஜட்ஜ்மெண்ட் ஓரியன்டாக தான் நான் பேச முடியும். அது கான்ட்ரவர்சியாக பேசினா நான் கண்டெம்ட் ஆகிடுவேன், நீதிமன்றத்துக்கு எதிராக நான் பேசணும்னு ஆகிடுவேன். நீதிமன்றம் தீர விசாரிச்சிருக்கு சார். இல்லை டிஎன்ஏ மேட்ச் ஆகலை சார், அப்புறம் எப்படி சார் தண்டனை கொடுக்குறது? பாலியல் நடக்குதுன்னா அந்த உடல் ஒரு இன்ன இன்னர்ஸ் அதெல்லாம் வந்து உடனடியாக பாதுகாக்கப்பட்டு பேக் பண்ணி மேஜிஸ்ட்ரேட் ஒப்படைச்சி ஃபோரன்சிக்ஸ் லேபில் போய் பாதுகாக்க ப்ரிசர்வேட் பண்ணணும். அதை இங்கே அது நடக்கவே இல்லை. பிப்ரவரி மாதம் நடந்து ஏப்ரல் மாதம் அழைச்சிட்டு போய் இவனுக்கு செமன் டெஸ்ட் எடுக்கிறாங்க. அப்போ இந்த லேப்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி சார் தண்டனை கொடுக்குறது? ஓட்ட ஓட்டத்தில் வச்சு நீதிபதி தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா நீதிபதிக்கு யாரும் இங்கே வேண்டப்பட்டவரெல்லாம் இல்லை. சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளை எந்த நீதிபதியும் கரப்ஷன் கிடையாது. அது வேறு சில பேர் சொன்னான் நீதிபதி காசு வாங்கியிருப்பாருன்னு. ஆ இவனே வக்கீல் வைக்க முடியாதான், இவன் கொடுக்குற காசு நீதிபதி வாங்குறாங்களா? அப்படிலாம் இல்லை, அது தவறான பார்வை. அது ஆதாரங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அப்போ தான் தண்டனை கொடுக்க முடியும்.
ஸோ ஆதாரங்கள் சாங்கம்னா காவல்துறை வந்து அதை கொட்டை விட்டாங்க.
சரியாக வழக்கு நடத்தணும். உண்மையான தண்டனை எஃப்ஐஆர் போட்டால் அது கேஸ் எப்படி நிற்கும்? இப்போ ஞானசேகர வழக்கு ஹைலி சென்சிட்டிவானது தான் அந்த வழக்கே ஸ்டடி ஆனிச்சு.
ஏனத்தானே அது இந்த கவர்மெண்ட்டுக்கு நன்றி சொல்லணும். ரொம்ப தீவிரமான நடவடிக்கை எடுத்தாங்க சார், பொய்யெல்லாம் இல்லை. ரொம்ப ஸ்பீடாக எடுத்து அஞ்சு மாதத்துல கேஸ் முடிக்க சொல்லி ஸ்பெஷல் டீம் போட்டு முடித்தாங்க. அதுமாரி அமைக்கணும். இந்த வழக்குக்கு ஒரு ஸ்பெஷல் டீம் அமைச்சா அந்த ஸ்பெஷல் டீம் இந்த வழக்கை மட்டும் தான் ஹேண்டில் பண்ணணும். அந்த ஸ்பெஷல் டீமை வாட்சிங் பண்ணுறதுன்னு ஒரு ஹையர் அஃபிஷியல் இருக்கணும். இல்லை இவங்க ஏதாவது இடம் கூட பண்ணிட்டு போயிடுவாங்க, பிரைப் ஏதாவது வாங்கிட்டு கேஸை ஓட்ட ஓட்ட சொல்ல பண்ணிடுவாங்க. அவங்கள ஒருத்தவங்க மானிட்டர் பண்ணணும். அவங்கள மானிட்டர் பண்ண ஒரு மேஜிஸ்ட்ரேட் இருக்கணும். இந்த வழக்கை எப்படி பண்ணுறது, சார்ஜ் ஷீட் எப்படி போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். இதெல்லாம் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணால் என்னென்னு பார்க்கலாம்
இதில் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க வந்து?
சார். இதெல்லாம் கன்விக்ஷன் ஆகிடுவாங்க சார். ஐ விட்னஸ்லாம் தேவையில்லை ரேப்புக்கு. அந்த பொண்ணோட சாட்சியம் போதுமானது. இருட்டு நேரம் கரெக்டாக ஐடென்டிஃபிகேஷன் பெரேடு நடத்துவாங்க. அது தான் இன்றைக்கி அவனை மூஞ்சி ஃபுல்லாக போட்டிருக்கானுங்க, இந்த மாஸ்க் போட்டிருக்காங்கல்ல, அது எதுக்குன்னா ஐடென்டிஃபிகேஷன் பெரேடு நடத்தலை. அதுக்குள்ளே எல்லாம் ஆளாளுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அள்ளி விட்றாங்க சார். அவனை மூஞ்ச கூடவா போலீஸுக்கு கயட்ட தெரியல, முகத்தெரிய கிழிக்க தெரியல, மண்ணாங்கட்டி. சட்டம்னு ஒன்று இருக்குது சார். ஐடென்டிஃபிகேஷன் பெரேடு வரிசையாக நிப்பாட்டி இந்த பொண்ணு காமிக்கணும். இதில் யார் இதில் வரிசையாக நிப்பாட்டுவாங்க சார். இவனை மாதிரி இன்னும் ஒரு பத்து பேர் நிப்பாட்டி இது யாருன்னு காமிச்சு அதில் இந்த மூணு பேர் அடையாளம் காமிக்கணும். இவன் தான் என் கையை பிடிச்சான், இவன் இந்த மாதிரி பண்ணான், இவன் ஃபஸ்ட்டு பண்ணான், இவன் செகண்ட் பண்ணான்னு காமிக்கணும். அப்போ தான் அந்த கேஸ் நிற்கும். இப்போ முகத்தை காமிச்சா எப்படி கேஸ் நிற்கும்? ஸ்டடி பண்ண முடியாது. நாளைக்கு டிஃபென்ஸ் இதை எடுத்தால் கேஸ் அவுட் ஆகிடும். ஆல்ரெடி நீங்கள் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுல முகத்தை காமிச்சிட்டீங்க. அப்போ அந்த பொண்ணும் வீடியோவில் பார்த்துருச்சு. அதோட்டு யாரோ பண்ணதுக்கு இந்த இந்த இப்படி காமிக்குது இவங்கன்னு சொல்லி டிஃபென்ஸ் எடுப்பாங்க. லா தானே சார், டிஃபென்ஸ் எடுப்பாங்க. ஸோ அதனால தான் மாஸ்கெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
ஸோ தண்டனைகள் போதுமான அளவுக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இல்லை தண்டனைகளை கடுமையாக ஆக்குனா இந்த இந்த மாதிரி குற்றங்கள் குறைய வாய்ப்பு இருக்கா?
தண்டனைகள் கடுமையாக தான் சார் இருக்குது. தண்டனை இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க? எல்லா கேஸும் கன்விக்ஷன் நிர்பயா வழக்கில் தூக்கிலே தொங்கிட்டாங்களே, எப்படி தண்டனை இல்லைன்னு சொல்ல முடியும்? தூக்கில் தொங்கி விட்டாச்சு. இந்த இவன் நானும் செய்கிற முப்பது வருஷத்துக்கு பிரிவிலேஜஸே கிடையாது அவனுக்கு. சிறை முன்னுரிமை இருக்குல்ல, அதுவே இல்லை அவனுக்கு. பொள்ளாச்சி வழக்கு எதுவுமே இல்லை, உள்ளே போயிட்டானுங்க. தண்டனைகள் கடுமையாகத்தான் இருக்கிறது, குற்றங்களும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. நான் ஓவரால் ஃபைன். நான் என்ன சொல்லுவேன், நான் என்னுடைய அருமை சகோதரிகளுக்கு நான் சொல்கிறது, நீங்கள் பாதுகாப்பாக இருங்கள், அவ்வளோதான் சொல்லலாம். சட்டம் இருக்கட்டும், தண்டனையெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், அதெல்லாம் கோர்ட்டுக்கு வந்த பிறகு பார்த்துக்குவோம். முதல்ல நாம் பாதுகாப்பாக இருக்கணும். ஆண் நண்பரோட போகிறேன், ஆண் அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், யாரும் இங்கே பாதுகாப்பு இல்லை. உங்கள் அப்பாவோட போ, உன் அண்ணனோட போ, கல்யாணம் கொடுத்தா நல்ல புருஷனோட போ, அவ்வளோதான். இந்த நியூ இயர் வரப்போகுது, பூரா ஹோட்டல்ஸும் புக் பண்ணியிருக்காங்க சார் கூத்தடிக்கிறதுக்கு. அப்புறம் அங்கே ஒன்று ரெண்டு தவறுகள் நடக்க தான் செய்யுது. எல்லாத்துக்கும் அரசாங்கத்தை குறை சொல்லிட்டு இருக்க முடியாது, எல்லா பெண்களுக்கும் ஒரு போலீஸும் போட முடியாது. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.